வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சிட்டு இருக்கோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் பலரும் அறிஞ்சது தான். கிராமத்துப்புற கோயில்களை, அதாவது அதிகம் அறியப்படாத கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட மற்றும் நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறது அப்படிங்கிறதுங்க. அந்த வழியில் இன்றைக்கி நாம் இருக்க இருக்க போகிற, அதாவது பார்க்க போகிற ஒரு அழகிய திருக்கோயில்
முருகனின் அறுபடை வீட்டிற்கு சமமான ஒரு தலம். ஆம், திருவிடைக்கழி என்னும் சிற்றூரில் அமைந்திருக்கும் மிக அழகிய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
இத்திருக்கோயிலானது கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் ஏழு நிலைகளுடன் அமைந்திருக்கிறது. உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரமும் பலிபீடமும், அடுத்து விநாயகர் அருள் புரிகிறார். முன் மண்டபத்தில் திருப்புகழ் பாடல்கள், வேல் விருத்தம் முதலிய கல்வெட்டுக்கள் ஒலிக்கிறது. வலதுபுறம் தெய்வானை தனி சன்னதியில் தவக்கோலத்திலே தரிசனம் செய்து அருள்பாலிக்கிறார். பிரகாரத்தில் மற்றொரு விநாயகர் சன்னதி இருக்கிறது. ஸ்தல விருட்சம் குராமரம் தழைத்து காட்சி தருகிறது. முருகப்பெருமான் சிவபெருமானை தியானித்து தவம் செய்த இம்மரத்தடியிலே பலிபீடம் ஒன்றும், அதாவது பத்திரலிங்கம் இருக்கிறது. இதற்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. குரா மரத்தின் கீழ் அமர்ந்து தியானம் செய்தால் மனம் ஒன்றி சாந்தமான குணத்தை அடையலாம். தனிச்சன்னதியில் திருக்காமேஸ்வரர் சிவலிங்க வடிவிலே தரிசனம் தருகிறார். கருவறையைச் சுற்றி முன்புறம் ஸ்படிகலிங்கமும், தெற்கில் தட்சிணாமூர்த்தியும், பின்புறம் பாபநாச பெருமானும், வடக்கில் வசிஷ்டலிங்கமும் காட்சி தரும் அமைப்பினை இத்தலத்தில் மட்டுமே நாம் தரிசிக்க முடியும். பிரகாரம் வலம் முடிந்து உள்வாசலை தாண்டி இடதுபுறம் செல்லும் பொழுது சந்திரன், அருணகிரிநாதர், சேந்தனார் மூர்த்தங்களை வழிபடலாம். உட்சுற்றில் நவசக்திகளும் விநாயகரும் சுப்பிரமணியரும் அடுத்தடுத்து காட்சி தருகின்றனர். அதைத் தொடர்ந்து நாகநாதலிங்கம், கஜலட்சுமி, வில்வேந்தி உற்சவமூர்த்தியை நாம் வணங்கலாம். முருகப்பெருமான் திருமுறைகளில் பேறு பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. இக்கோயில் சோழநாட்டு திருச்செந்தூர் என போற்றப்படுகிறது. முருகனும் லிங்க வடிவ சிவனும் ஒரே கருவறையில் இருந்து அருள்பாலிக்கும் அற்புத தலம்தான் நாம் இப்பொழுது கண்டுகொண்டிருக்கும் திருவிடைக்கழி. இங்குள்ள முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வாகனம் குறிப்பிடத்தக்கது. திருத்தலத்திலே சர்வமும் சுப்பிரமணியம் என்ற வகையில் பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர் என அனைத்து மூர்த்திகளும் வலது திருக்கரத்திலே வஜ்ரவேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சுரூபமாகவே காட்சியளிக்கின்றனர். இங்குதான் முருகன் தெய்வானைக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறது. இதை வெளிப்படுத்தும் விதத்திலே தெய்வானையின் முகமானது வெட்கத்தால் சற்று சாய்ந்தது போலவே இருப்பது இத்தலத்தின் சிறப்பு.
முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குரா மரத்தடியிலே அமர்ந்து ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார். இதனால் ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடந்தேறும் என்பதும், திருமணமான தம்பதியரிடையே மன ஒற்றுமை பலப்படும் எனவும் இருக்கிறது. திரு நவக்கிரகங்கள் இல்லாத இத்திருக்கோயிலில் முருகப்பெருமானை நவநாயகர்களாக இருந்து அருள்பாலிப்பதாகவும் ஐதீகம். இத்தல முருகனை வழிபட்டாலே அனைத்து விதமான நவக்கிரக தோஷங்களும் விலகிவிடும் என்கிறார்கள். தில்லையில் பொன்னம்பல கூத்தனுக்கு திருவாதிரை நாளிலே களி நிவேதனம் செய்தவரும் திருப்பல்லாண்டு அருளி திருத்தேரினை தில்லை திருவீதிகளில் ஓட வைத்தவருமான சேந்தனார் இத்தலத்தின் குரா மரத்தின் அடியிலேதான் முக்தி பெற்றார் என்பது தனிச்சிறப்பு. அந்த தைப்பூச நன்னாளில் இவருக்கு சிறப்பான அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்று வருகிறது. திருக்கோயிலானது முசுகுந்த சக்கரவர்த்தி என்னும் சோழ மன்னன் கட்டியதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. ஆனால் காலத்தை சரியாக கணிக்க முடியவில்லை. இந்த கோயிலானது பல நூற்றாண்டுகளாக பல புனரமைப்புகள் செய்யப்பட்டு வந்தாலும் தற்பொழுதைய அமைப்பு பதினாறாம் நூற்றாண்டிலே நாயக்கர் வம்சத்தால் கட்டப்பட்டது என்பது மட்டும் நாம் அறிய முடிகிறது. முருகனை மணம் செய்ய விரும்பிய தெய்வானை தவம் செய்த தலம் இது. முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் செல்ல தெய்வானை இங்கு விடைபெற்றதாலும் சிவன் அருளால் முருகனுக்கு ஹிரண்யாசுரனை கொன்ற பழி கழிந்ததாலும் இத்தலம் திருவிடைக்கழி என்று அழைக்கப்படுகிறது. அன்பர்கள் அனைவருக்கும் இன்று பிறந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு சிறப்பு பதிவாக இந்த காணொளியை தங்களுக்கு வழங்குவதில் எங்கள் குழுவானது பெருமகிழ்ச்சி அடைகிறது.
ஒவ்வொரு காணொலியிலும் சொல்கிறதாங்க, திருப்பி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். புதிய கோயில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி பழைய கோயில்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு அளித்தாலே போதுங்க, நம்ம இந்துத்துவா மற்றும் இந்தியா கண்டிப்பாக வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக இது போன்ற கோயில்களுக்கு நீங்கள் வருவீங்க, ஆதரவு தருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மற்றொரு அழகிய சிற்றூரில் இருக்கும் அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.